வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம திருமணத்துக்கான அமைப்பில் கடைசி வாய்ப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதாவது முதல் தர வாய்ப்பு என்ன அப்படின்னா, சுக்கிரனோட வீடுகளில் சுக்கிரனோட பார்வையில் சுக்கிரனோட தொடர்பில் தசாபுத்திகள் நடக்கிறது முதல் தரம். அதே முதல் தரத்தில் பார்த்தீங்கன்னா ஏழாம் வீடு ஏழாம் அதிபதியோட தொடர்பில் தசாபுத்தி நடக்கிறது முதல் தரம். இரண்டாம் தரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூன்றாம் வீடு பதினோராம் வீடு மூணாம் அதிபதி பதினோராம் அதிபதியோட தொடர்பில் அல்லது குருவோட தொடர்பில் தசாபுத்தி அந்தரம் நடக்கிறது இரண்டாவது அமைப்பு. மூன்றாவது அமைப்பு அல்லது கடைசி அமைப்புன்னு சொல்லக்கூடிய லாஸ்ட்டு சான்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஏழாம் வீடு ஏழாம் அதிபதி பலமாக இல்லை, அதாவது லக்னத்தில் சனி ஏழில் செவ்வாய் அல்லது ஏழில் சனி லக்னத்தில் செவ்வாய் இந்த மாதிரி அமைப்பு இருக்குது, சுக்கிரனும் பலவீனமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஜாதகருக்கு திருமணமே நடக்காதா, குடும்பம் அமையாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நடக்கும். எப்படின்னா, அந்த ஜாதகத்தில் ரெண்டாம் வீடும் ரெண்டாம் அதிபதியும் பாதிக்கப்படாமல் இருக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு திருமண வாய்ப்பு அமையும். இது ஒரு ஆஸ்ட்ராலஜியோட ஒரு உன்னதமான அமைப்பு. இந்த மாதிரியும் ஒரு சிலருக்கு திருமணம் நடந்திருக்கு. லக்னம் ஏழாம் வீடு கெட்டு போயிருக்கும், சுக்கிரனும் கெட்டு போயிருப்பார், அதாவது பாதிக்கப்பட்டிருப்பார், பலம் இல்லாமல் இருப்பார். ஆனால் ரெண்டாம் வீடு ரெண்டாம் அதிபதி மட்டும் நல்ல பயங்கர வலிமையோட ஸ்ட்ராங்காக ஸ்ட்ராங்கஸ்ட்டாக இருப்பார். ஸோ அப்படி இருக்கக்கூடிய அமைப்பில் அந்த ரெண்டாம் அதிபதியோட புத்தி நடக்கும் பொழுது அல்லது ரெண்டாம் அதிபதியோட அந்தரம் அந்த கரெக்டான வயசில் கிராஸ் ஆகும் பொழுது கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு திருமணம் நடக்கும். ஆனால் இந்த ரெண்டாம் அதிபதி மட்டும் வலுப்பெற்று திருமணம் ஆகக்கூடிய ஜாதகங்கள் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக டுவெண்ட்டி எயிட் எபோவுக்கு அப்புறம் தான் ஆகும். அந்த twenty three to twenty eight, அதாவது இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி ஏழு இருபத்தெட்டுக்குள்ளே ஆகாது. இருபத்தெட்டு வயசுக்கு மேலே தான் திருமணமாகும். ஆனால் நல்லாயிருக்கும், ஸ்டாண்டர்டாக இருக்கும். ஏன்னா ரெண்டாம் வீடு ரெண்டாம் அதிபதி வலுப்பெற்றிருக்கும் பொழுது அந்த ஜாதகரால் லைஃப்பில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி எளிமையாகவே இருக்கும். ஸோ இப்போ அதுக்கான எக்ஸாம்பிளாக நான் காட்டுறேன் பாருங்கள். இங்கே நான் காட்டக்கூடிய அமைப்பில் லக்னம் மீன லக்னம், லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் மூன்றாம் வீட்டில் மறைஞ்சு பலத்தோடு இருப்பார். அதாவது மூணு ஆறு பத்து பதினொன்று செவ்வாய்க்கு நேச்சுரலாகவே இயற்கையாகவே ஸ்தான பலத்தை பல மடங்கு தரக்கூடிய வீடுகள், அது சுக்கிரனோட வீடு. இன்னொன்று லக்னாதிபதியாக வரக்கூடிய குரு லக்னத்துக்கு ஒன்பதில் இருந்து பார்க்குறார் நேரடியாக அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த இடத்துல குரு மங்கள யோகமும் வேலை செய்யும். அதே போல் ஏழாம் வீடு ஏழாம் அதிபதி எப்படி பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, அதே போல் சுக்கிரன் எப்படி பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, இந்த ஜாதகருக்கு திருமணம் செவ்வாய் புத்தியிலையோ அல்லது குரு புத்தியிலையோ கண்டிப்பாக அமையும். அதாவது ரெண்டு ரெண்டு ஒன்பதாம் வீட்டோட குரு செவ்வாய் தொடர்பு ஒன்று இருக்குது. ஸோ இந்த ரெண்டு புத்திகளில் அந்த ஜாதகருக்கு திருமணம் கம்பல்சரி அமையும். ஈவன் தோ அதாவது ஏழாம் வீடு ஏழாம் அதிபதி சுக்கிரன் எல்லாமே பலவீனமாக இருந்தாலும் சரி, ஆனால் கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு குடும்பம் அமைஞ்சே தீரும். காரணம் ரெண்டாம் வீடு ரெண்டாம் அதிபதி மிகப்பெரிய அளவில் பல பலமாக இருக்குது. அதே போல் செவ்வாய் குருவை பார்த்து அந்த குரு லக்னத்தை பார்க்குறாரு. ஸோ இவர் வாழ்நாள் முழுக்க குடும்பத்தை கொண்டு போகணுங்கிறது அமைப்பு. லக்னம் அப்படிங்கிறது அவரை குறிக்கக்கூடியது. ஸோ அவரோட வாழ்க்கையில் குடும்பம் கடைசி வரையில் இருக்கணும் அப்படிங்கிற அமைப்பு இந்த ஜாதகத்தில் தெள்ள தெளிவாக தெரியுது. ரெண்டாம் அதிபதி லக்னாதிபதியை பார்த்து அந்த லக்னாதிபதி லக்னத்தை பார்க்குறாரு. ஸோ இவர் வாழ்க்கை முழுக்க குடும்பத்தோடு வாழணும். இப்படி ஒரு அமைப்பு இந்த இடத்துல இருக்கும் பொழுது திருமணம் கண்டிப்பாக அமையும். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் அவரோட தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் ப்ளஸுக்கு அப்புறம் அப்பா அம்மா இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா அப்படிங்கிறது கேள்விக்குறி. ஏன்னா அவங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஏஜ் ஆகிருக்கும். ஸோ குடும்பம் அமையணும் அப்படிங்கிற அமைப்பு அவருக்கு இருக்கும் பொழுது, ரெண்டாம் வீடு ரெண்டாம் அதிபதி பலமாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு திருமணம் அமைஞ்சே தீரும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அடுத்து இன்னொரு எக்ஸாம்பிள் நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த அமைப்பில் எல்லாமே ஆறு எட்டு பன்னெண்டாக போட்டிருக்கேன். எல்லாமே ஸ்ட்ராங்கஸ்டான அமைப்பை போட்டு இதுக்கு திருமணம் அமைஞ்சிடும் அப்படின்னு சொல்கிறத விட ஆறு எட்டு பன்னெண்டு அமைப்பு போட்டும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதில் பாருங்கள், ஆறில் சனி, எட்டில் குரு, பன்னெண்டில் சுக்கிரன். இந்த ஜாதகத்தில் ரெண்டாம் அதிபதியாக வரக்கூடிய இந்த உதாரண ஜாதகத்தில் ரெண்டாம் அதிபதியாக வரக்கூடிய சனி லக்னத்துக்கு ஆறில் நட்பு வீட்டில் இருக்கார். அந்த வீட்டின் அதிபதியாக வரக்கூடிய ஆறாம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரனோட நேரடி பார்வையில் இருக்கார். ஆனால் இதில் ஒரே ஒரு லாஜிக் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சனி மூணு ஆறு பத்து பதினொன்று இருந்தால் ஸ்ட்ராங்காகும் அப்படிங்கிற அமைப்பின்படி ரெண்டுக்கு அஞ்சாம் வீட்டில் சனி இருக்கனால கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை அமையும். அதே போல் சுக்கிரனோட வீடு அப்படிங்கிறனாலையும் அந்த சுக்கிரனை லக்னாதிபதியாக வரக்கூடிய குரு பார்க்குறனாலையும் கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு திருமணம் அமையும். லாஜிக் புரியுதுங்களா? நான் ஏன் இந்த இடத்துல சனியும் செவ்வாயும் வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணும் பொழுது சுபகிரகங்களோட தொடர்பை நான் போடுறேன் அப்படிங்கிறதுக்கான அர்த்தத்தை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. சனியும் செவ்வாவும் என்றைக்குமே தனித்து நூறு சதவீத நன்மைகளை தரவே முடியாது. அட்லீஸ்ட் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் நன்மைகளை தரணுன்னாலும் கண்டிப்பாக சுபகிரகங்களோட லக்ன யோகாதிபதியாக வரக்கூடிய சுபகிரகங்களோட தொடர்பில் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் சனி செவ்வானால் எந்த ஆதிபத்தியத்தையுமே செயல்படுத்த முடியும், நன்மைகளை தர முடியும். ஸோ இந்த இடத்துல ரெண்டாம் அதிபதியாக வரக்கூடிய சனி ஆறில் போய் இருக்கார், நீங்கள் எடுக்க வேணாம். ரெண்டுக்கு அஞ்சில் இருக்கார், ஆறில் இருக்கார், ஸ்தான பலத்தோடு இருக்கார், குரு சுக்கிரனோட தொடர்பில் இருக்கார். ஸோ திருமண வாழ்க்கை கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு உண்டு. இந்த லக்னத்துக்கு ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய புதன் கெட்டிருந்தாலுமே கூட கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை அமையும், ரெண்டாம் அதிபதி வலுப்பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால. இன்னொன்று, பன்னெண்டில் சுக்கிரன் இருக்கார். ஸோ தாம்பத்திய சுகம் அந்த ஜாதகருக்கு ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் கிடைக்கணும். ஆனால் இதில் ஒரு ட்விஸ்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு ஏழு மூணு பதினொன்று சுக்கிரன் ஏழாம் அதிபதி இதெல்லாம் தொடர்பு கொண்டாதான் முறைப்படி திருமண வாழ்க்கை அமைஞ்சு கிடைக்கும். அப்படி இதெல்லாம் வலுப்பெறாமல் பன்னெண்டாம் வீடு பன்னெண்டாம் அதிபதி மட்டும் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா அவருக்கு முறைப்படி கிடைக்காது. சிம்பிள். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரிஞ்சிருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். திருமணம் அமையறதுக்கான அமைப்பு கடைசி அமைப்பு இதுதான். இந்த வீடியோவில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரிஞ்சிருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Stay tuned. Thank you. Bye.